தேர்தல் ஆணையம் ஆண்மை உள்ளதாக இருந்தால் பொறுப்பு உள்ளதா இருந்தா வெக்கம் மான சூடு சொரணை இருந்தா பாரத பிரதமரை தூக்கி உள்ளே போடுங்க ராஜஸ்தானில் உள்ள சாதாரண அதாவது எளிமையான மக்கள் அவங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்க ஏழைகள் அங்கெல்லாம் படிப்பறிவு இல்லாமல் தான் பெரியார் அண்ணா நம்ம அயோத்திதாச பண்டிதர் இப்படியெல்லாம் இங்கே அப்படிப்பட்ட ஆளுமைகள் அங்கே இல்லாதனால் அடிமையாகவே வச்சுருக்கிற அந்த ராஜஸ்தானில் இப்படி கேட்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அவர் ஒரு மனிதராக இருக்கவே தகுதியற்றவர் கீழ்த்தரமாக நடந்து கொண்டார் தேர்தல் ஆணையம் ஆண்மை உள்ளதாக இருந்தால் பொறுப்பு உள்ளதாக இருந்தால் வெக்கம் மான சூடு சொரணை இருந்தால் பதவியில் அவங்களுக்கு ஒரு ஒட்டு ஒட்டு உணர்வுன்னு இருந்தால் உடனடியாக இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பிரிவு செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி த்ரீ த்ரீ பார் ஏ இந்திய தண்டனை சட்டம் நூற்றி ஐம்பத்தி மூணு ஏ நூற்றி ஐம்பத்தி நாலு பி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ஐநூற்றி நாலு மற்றும் இந்திய இந்திய தண்டனை சட்டம் ஐநூற்றி அஞ்சின் படி அவரை கைது செய்து தீஆர் ஜெயிலில் உடனடியாக அடைக்கணும் அப்புறம் தேர்தலை நடத்தணும் இந்த தேர்தல் அவர் தலைமையில் நியாயமாக நடக்காது இது இன்னொன்று இப்போ கொரோனா எப்படி வந்தாங்க அதுக்கப்புறம் பூஸ்டர் ஊசி ஹார்லிக்ஸ் ஊசி பூஸ்டர் ஊசின்னு ஒன்று ஒன்றா கொண்டாந்தாங்கல்ல அந்த மாதிரி முதல்ல என்ன வந்துச்சு முதல்ல இவிஎம் மிஷினு அப்புறம் விவி பேடு அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன கண்ட்ரோலிங் யூனிட்டா கண்ட்ரோலிங் யூனிட் அதை ஒரு பத்து மீட்ரு ஒயரை வச்சுக்கிட்டு இந்த எலி பிடிக்கிற மாதிரி ஒரு அழகர் உட்காந்துருப்பார் அவர் அம்புக்குவார் அங்கே பீனு சவுண்டு வரும் அவர் அமுக்குவார் ஏன்டா இந்த கேவலமான கேப் மாதிரி பழப்புக்கு பேசாம பேப்பர் வச்சுருக்கோங்கடா பேப்பரை வச்சு தொலைங்கடா பாரத பிரதமரை தூக்கி உள்ள போடுங்க மூன்றாவது சமாச்சாரம் நான் வந்து போன வருஷம் நவம்பர்லேயே கடிதம் கொடுத்துருந்தேன் காங்கிரஸ் பேராய கட்சியில் இணையறதுக்காக தாய் கழகத்தில் இணையறதுக்காக ஏண்டா முன்னாடியே சோனியாஜி டுவெண்ட்டி ஃபிஃப்த் சமிட்டில் டெல்லிக்கு போய் ரொம்ப பாஞ்சு வருஷம் முன்னாடி காங்கிரஸில் இருந்தேன் திண்டிவன ராமமூர்த்தி ஐயா அவர்கள் கூட கருத்து வேறுபாடு காரணமாக விலகிட்டேன் அது இணையிறதுக்காக கடிதம் கொடுத்துருந்தேன் அது யாருக்கு போய் சேரலைன்னு நினைக்கிறேன் அதனால தான் இடையில நான் அந்த கட்சி ஆரம்பித்து ஒரு தேர்தலை கஷ்டப்பட்டு என் கை காசை போட்டு மிகவும் போராடி தான் களத்தில் இருந்து அநேகமாக ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன் இந்த நிலையில் அந்த வேலூர் தொகுதி எல்லா இடத்துலையுமே எனது பாரத பிரதமராக நமது இந்தியா கூட்டணியை எல்லா இடத்துலையும் ஆதரிக்கிறேன் வேலூரை தவிரன்னு சொல்லி பிரதமர் கேண்டிடேட்டா ஐ டிக்ளேர்ட் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் சோனியா காந்தியின் அன்பு மகள் பிரியங்கா காந்தி அந்த பிரியங்கா காந்தி என்ற மகராசிக்கு பிரதமருக்கான முகராசி இருக்குது அவங்க தான் பிரதமர் ஆவாங்க அல்லது ராகுல் காந்தி ஆவார்னு என்னுடைய ஆசையையும் என்னோடய உறுதியான நிலைப்பாட்டையும் தெரியப்படுத்தியிருந்தேன் நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பத்து வருட நாட்டை ஆண்ட இந்த பாரத பிரதமர் ஒரு வெங்காயம் உரிச்சு போடலை நாட்டு மக்களை பிச்சைக்காரங்களாக்கிட்டு நாட்டு மக்களையெல்லாம் எந்த வேலை வாய்ப்பு இல்லாமல் கேவலமான முறையில் எல்லாத்தையும் கோவணத்தை உருவர வேலையை பண்ணிட்டு இன்றைக்கி போய் இன்னொரு கருத்தை சொல்கிறார் வெளிநாட்டு சதிகள் வெளிநாடுகள் கூட சேர்ந்து இவரை வந்து கொலை பண்ண பார்க்குறாங்களாமா இந்த டைலாக் எங்கேயோ கேட்ட மாதிரி இல்லை ஏன்னா இது வெளிநாடு ஒரு நாடு இல்லாமல் சுற்றிட்டு வந்திருக்கிறது இவர் இந்த மாதிரி எதையாவது பெணாத்தி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுறாரு கண்டிக்கத்தக்கது முதல்ல சாதாரண குடிமகனாக அவரை தூக்கி உள்ளே போடுங்க முதல்ல அதை செய்யுங்க இல்லாட்டி பெரிய போராட்டம் வெடிக்கும் நன்றி வணக்கம்